தாய்லாந்தில் இருந்து சென்னைக்கு கடத்தப்பட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக 3 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து சென்னை மீனம்பாக்கத்திற்கு விமானம் மூலம் வந்த நிலையில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதில் சுமார் 30 வயதுடைய பெண் பயணி ஒருவர் சுற்றுலா பயணியாக தாய்லாந்து சென்றுவிட்டு மறுநாளே விமானத்தில் சென்னைக்கு திரும்பியதால் அவரிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதனையடுத்து பெண் சுங்க இலாகா அதிகாரிகள் அந்த பயணியை தனி அறைக்கு அழைத்து சென்று உடைமைகளை பரிசோதித்தனர். அப்பொழுது பையில் இருந்த பார்சலில் உயர் ரக பதப்படுத்தப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சுமார் 3 கிலோ உயர் ரக கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். அதன் சர்வதேச மதிப்பு 1 கோடி ரூபாய்க்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் இருந்து கஞ்சா போதைப் பொருளை வேறு யாரோ ஒருவர் கடத்தி கொண்டு வந்து தாய்லாந்து நாட்டில் பெண் பயணியிடம் ஒப்படைத்ததும் போதைப் பொருள் கடத்தும் கும்பலிடம் கூலிக்காக வேலை செய்பவர் என்றும் தெரியவந்தது. இதுகுறித்து சுங்கத்துறையினர் தொடர்ந்து விசாரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.